அன்பான பிகாப் ஜிவி நேர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலியின் அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி படங்களை பார்க்க இருக்கின்றோம் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இனி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குண்டான இந்த வார ராசி படங்களை பார்க்கலாம் மேசராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை படி பார்க்கும்போது ஜென்மராஜிலே குரு சூரியன் சுக்கிரன் மூன்று பேரும் சேர்ந்திருப்பதால் மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருகிறது எல்லும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்தும் எதிர்பார்க்காத இடங்களிலிருந்தும் சில நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு போன்று கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இந்த வாரத்தில் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது வர வேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மிகவும் சிறப்பான வாரமிதி என்றே என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது முப்பது ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் வர நாட்கள் ஆகும் ரிஷபராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலாவலங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் தான் தெரியுதுங்க அதாவது கிரக நிலவரங்கள் எதுவுமே சாதகமான இடங்களில் இல்லாத காரணத்தினால் படுத்தல்கள் தான் பலவிதத்தில் பல வழிகளில் படித்து தொடையறதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் பிரச்சனைகள் தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழ்த்து கொண்டே போகிறதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது மற்றும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்தில் அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்டத்துக்குனாலும் வீண் அபராதம் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் சுமாரான வாரம் இது என்று கூட சொல்லலாம் இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது மூன்று நாட்கள் சந்திராட்சம்ம நாட்களாகும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது இரு ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் மிதனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது சுமாரான வாரமாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதாவது குரு பகவான் விரைஸ்தானத்துக்கு வந்து சேருவது அவ்வளவாக விசேஷமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது செலவுகள் கூடுதலாக ஆகிறதற்கும் வருமானம் குறைச்சலாக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கை வாய் கேட்டாமல் போகிறதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி தான் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிகிறதற்கும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றபடி இதர சமாச்சாரங்கள் மந்தமாகவும்ும் குழப்பமாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது முப்பது ஒன்று ரெண்டில் மூன்று நாட்கள் சந்திராசம் நாட்கள் ஆகும் நாலாம் தேதி ஆகும் கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிக மிக சிறப்பான யோகமான வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது தொட்டது துளங்குறதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றமடைந்து வெற்றிவாகை சூடுவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு பலன்கள் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் நீண்ட நாளைய மன கஷ்டங்கள் மன வருத்தங்கள் குழப்பங்கள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்பு இருக்கிறது மேலும் வேலை உத்தியோகம் காரணமாக ஒரு சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கு சொந்த தொழில் வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது ரெண்டு மூணு நாலு மூன்று நாட்கள் சந்திராட்சம்ம நாட்களாகும் இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாக நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமான குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்திலே எதை தொட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜபு மாதிரி இழுத்துண்டே தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மேலும் இந்த வாரத்திலே வருமானம் குறைவாகும் செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் நடந்து முடிகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் இழுபறியாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் உடல்நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உணவு விஷயத்தில் கட்டுப்பாடும் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டியது அவசியமாகிறது மற்றபடி வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தேவையற்ற இடமாற்றம் ஊர் மாற்றம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மேலும் அனாவசிய சிக்கல்கள் பிரச்சனைகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது உஷார் தேவை நாலாம் தேதி சந்திராசம நாளாகும் முப்பது ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் வரும் ஆகும் கன்னிராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவனை கொண்டு பலாபலங்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பாகவே காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து அங்கிருந்து ஜென்ப ராசி மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் பார்க்கிறபடியால் யோகமாக யோகமாகவும் விசேஷமாகவும் காணப்பட்டு வருங்கிறதுலே எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிறது எதுவாக இருந்தாலும் வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்குறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை ரெண்டு மூணு நாலு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் துளாராசினர்களுக்கு இந்த வார நிலவரங்களை படி பார்க்கும்போது பாதி நல்ல வாரமாகவும் பாதி கெட்ட வாரமாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது முதல் மூன்று நாட்கள் நல்லதாகும் பிறகு நான்கு நாட்கள் கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது அதாவது இந்த வாரத்திலே நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள் வீண் பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது உஷார் தேவை மற்றும் இந்த வாரத்தில் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்தேறுவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் இருக்கிறது இருந்தால் ஒரு சிலருக்கு உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மேலும் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டேதான் இருக்கிறதற்கு இருக்கிறது மேலும் வரவேண்டிய பணம் எதிர்பார்க்குற பணம் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது வெளியூர் அல்லது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் குழப்பத்தை தரக்கூடியதாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது நாலு முப்பதாம் தேதி நாலாம் தேதி ஆகிய நான்கு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் கிருச்சிகராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் அனைத்துமே சூரியனை கண்ட பணி போல் விலகி ஓடிடும் ஓடிடும் வாரம் இதுவென்றும் எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேரும்னும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேரும்னும் நீண்ட நாளே மனக்கவர் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரும் என்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேருமென்றும் சொல்லத்தான் வாய்ப்பு இருக்கிறது மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் வராமல் இருக்கிற பணம் வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் அனைத்துமே தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் தந்த செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இதர விஷயங்கள் எல்லாமே வெற்றி தான் முப்பது ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் தனுசுராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை படி பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமான குழப்பமான ஒரு போக்கை தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க அதாவது ராசியாதிபதி குரு பகவான் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் இடத்துக்கு வந்து சேருவதனால் அது முதல் கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் தொந்தரவாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்தில் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வுமாதிரி ஈத்துண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷா இருந்தாலும் முன்பாசி வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே காணப்பட்டு வரும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் கொஞ்சம் இழுபதியாகவே தான் காணப்பட்டு வரும் ரெண்டு மூணு நாலு மூன்று நாட்கள் பணம் வர நாட்களாக மகர ராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் முடியமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது தொட்டது துளங்குறதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் புதியதாக சொந்த வியாபாரம் ஆரம்பிக்கதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடக்கதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் உடனடியாக சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடியாததற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது நாலாம் தேதி பணம் ஒரு நாள் ஆகும் கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது வருகிற ஒன்றாம் தேதி குரு பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வந்து சேருவதனால் அது முதல் மிகவும் நல்லாவே தான் இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்ற கரமாகவும் நடந்து முடிவதற்கும் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த வாரத்திலே நல்லபடியாக நடந்தேறுவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் சற்று சிரமத்தின் பேரில் வந்து சேருவதற்கும் உடல் எந்த குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சி ஒன்றத்துக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லத்தான் இடம் இருக்கிறது மற்றபடி இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை சிறப்பான வாரம் இது என்று கூட சொல்லலாம் பணம் அடுத்த வாரம்தான் தான் மீனராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவடி பார்க்கும்போது பாதி நல்ல வாரமாகவும் பாதி நல்லா இல்லாத வாரமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதாவது ஒன்றாம் தேதி ஏற்படும் குரு பயிற்சி அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது தண்ட செலவுகள் வீண் பண விரயங்கள் ஏற்படுவதற்கும் வீண் அலைச்சல் திரிச்சல்கள் ஏற்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் மனக்குழப்பத்தையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது கூடுமானவரை யாருக்கும் வாக்குறுதி தருவது முன்ஜாமீன் நிற்கிறது முன்ஜாமீன் கையெழுத்து போடுவது முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது உஷார் தேவை கவனம் தேவை மேலும் இந்த வாரத்தில் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது அவசிய பிரயாணம் மேற்கொள்ள வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் வாரம் இது என்று கூட சொல்லலாம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது மூன்று நாட்கள் பண ஒரு நாட்கள் ஆகும் இத்துடன் இந்த வார ராசிபுரவை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு நன்றி வணக்கம்